ஹாய் ஹாய் மக்
ஹாய் வள்ளியா காலையே பத்தியா?
ஏன்ப்பா இருப்பா. ஹாய் மக்களே, நாங்கள் வந்து கோழிக்கறி சமைக்க போகிறோம். அதாவது என் உடம்பு வந்து மெலிசாக இருக்குது, உடம்பு ஏற்றுறான்னு அப்பா என்னப்பா ஆசைப்பட்டு
ஆசைப்பட்டு இன்னைக்கு வந்து சமையல் எங்கள் ஏழை சமைச்சு கொடுக்கறது கற்று கொடுத்துருவோம். டெய்லி கறி எடுத்து கொடுத்துருவோம், அவன் சமைச்சு சாப்பிட்டுக்குவான்.
அதெல்லாம் இல்லை மக்களே, சும்மா கறி எடுத்துருந்தோம். வீட்டில் சமைக்க வேணாம், நாங்களே சமைச்சு ஒரு வீடியோவாக போடலான்னு தான். என்னப்பா
முத முத இன்றைக்கி தான் சமையலுக்கு போகுது.
சமையல் பண்ணுறோம், எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஏற்கனவே பண்ணியிருக்கேண்ணா, இடையில விட்டா இப்போ வந்துடுவா.
இப்போ பார்ப்போம் மக்களே, சமையல் பண்ணுவோம். சிக்கன் சமைக்க போகிறோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அப்பா சமைக்க போகிறேன்னு சொல்லு. சமைக்க போகிறேன்னா நீ நான் சமைக்க போகிற?
ஆ அப்பா தான் சமைக்க போகிறார். ஓகே சரி, இங்கே வா, நீ சமைக்கிற இடத்த காட்டு, போ முன்னாடி போ.
சமைக்க போகிற மக்களே, சமையல் சரியில்லைன்னு சொன்னானா இதிலே பொண்டு பண்ணுறாங்க இன்றைக்கி அவனை.
அப்படிலாம் இல்லை, சமைச்சு சாப்பிடுவோம். இந்த இடம் தான் நம்ம சமைக்க போகிறோம்.
ஆமாம், இதான் சமையல் இடம், சமையல் அறை தான்.
அடுப்பெல்லாம் காட்டு. நம்ம
பாத்திரம் மண்டம்லாம் அங்கே இருக்குது, எடுத்தானு. இப்போ
நான் வீட்டுக்கு பின்னாடி தான் நாங்கள் சமைக்க ஆரம்பிக்கிறோம். இந்த அப்பா களத்தில் இறங்கிட்டாரு. அவ்வளோதான், தலையில் துண்டு கட்டாத வரையும் அந்த என்னது வீரம் வீரம் வராது தலையில்.
வீரம் வராது. காலையில்
அப்படி இல்லைப்பா, ஏதோ ஒரு படத்தில் விஜயன் சொல்லுவார்ல, துண்டு இங்கே இருந்தால் இப்படி,
தோலில் ஊருக்கு போனால் இப்படி, தோலில் போட்டால் ஊருக்கு போகிறது, கையில் இருந்தால் பஞ்சாயத்து போகிறது, தலையில் கட்டினா வேலைக்கு போகிறது, அதே கொஞ்சம் இறுக்கி கட்டினா அடிப்பிடிக்க போகிறது.
ஆ அப்படி. ம் என்னகிட்டலாம் அடிப்படிக்க வர மாட்டார்.
ஒன்றுக்கிட்ட அடிப்பிடிக்கு துண்டு கட்ட வண்டியில் கோமணம் கட்டி வந்தாலே போதும்.
சுடு தண்ணி கொதிச்சிருச்சா?
அது கொதிச்சுக்கிட்டே இருக்கு.
சரி சரி,
கொதிக்கட்டும், செத்த கொதிக்கணும். அதுக்குள்ளே நான் அந்த வெங்காயம் தக்காளிலாம் ரெடி பண்ணணும்.
வெங்காயம் தக்காளி அப்படியே காட்டு.
இந்த பார் தக்காளி
மக்களே பாருங்க, அப்பா எதுக்கு தக்காளி
தக்காளி வெங்காயம் பூண்டு
வெங்காயம் இதெல்லாம் மிக்சியில் தானே போட்டு ஒரே ஆ
மிக்சியெல்லாம் போட்டு அடிக்கிறது கிடையாது. இது வந்து சமையலுக்கு பேர் என்னன்னா தட்டி சமையல். தட்டி சமையல்னா எல்லாத்தையும் தட்டுறது தான் அம்மையில் வச்சு, எதையும் அரியறதெல்லாம் கிடையாது.
வெங்காயம். அப்போ தக்காளி என்ன பண்ணுவேன்?
இதெல்லாம் கழுவுறோம், அப்புறம் கையால் கசக்கி விடுறது, உள்ள சாம்பாரில் கசக்கிறது தான்.
அப்படியே கசிட்டு. ஐயய்யா
இந்த வெங்காயம் இருக்கு பார்த்தியா,
நல்லா இருக்குமா தக்காளி கையால் கசங்க?
பாரு இப்போ நல்லா இல்லை, நல்லா இருந்தால் சாப்பிட்டுலாம், நீ சாப்பிடாத. இந்த மாதிரி இந்த வெங்காயம்லாம் இருக்குல்ல, அரியறதெல்லாம் கிடையாது, இப்படி நசுக்கிறது தான்.
சரி. ஆ
தேய்ச்சிட்டு அப்படியே தண்ணியில் போட்டு அலசிவிட்டு அம்மியில் வச்சு அப்படியே தட்டுறது.
ஆ
இதில் கறி அலசணும்.
ஏன்ப்பா சுடு தண்ணியில் வச்சு கறி அலசுற?
சுத்தண்ணில் தான் கறி வச்சு அலசினா அதில் ஏதோ ஒரு கிருமி கிருமி இருந்தால் எல்லாம் போயிடும்.
சரி,
அதுக்காக தான் அப்படி வெந்நீரில் போடுறது. கொதிக்கிற வெந்நீரில் போட்டு எடுத்துடணும்.
போட்டு அலசணுமா நல்லா?
கொஞ்ச நேரம் சூடாகணும். அப்போல்லாம் அலசினா கை வந்து போகும். செத்த இருக்கட்டும்.
அவ்வளோதான் மக்களே, அப்பா சமையல் ஆரம்பிச்சிட்டாரு. எண்ணெய் போட்டியா?
இந்த எண்ணெய் போடணுமா?
எண்ணெய் போடாமல் கடுகு டப்பா வச்சு வச்சுன்னு நிற்கிறாரு.
இல்லை, கடுகு டப்பா போடல, எண்ணெய் போட்டு தான் கடுவோம். எண்ணெய் காய்ச்சி தானே கடுகு போடுவோம்.
எண்ணெய் ஊற்றிட்டாரு.
அடுத்ததாக அது என்ன எண்ணெய் கொஞ்சம் கொதி இது அது என்ன ஆ எண்ணெய் காயிட்டான்.
காயும் காஞ்சிடும்.
காய்ச்ச பிறகு தான் இது பண்ணோம்.
அங்கே எனக்கு தெரியாத என்ன இங்கே காயுது அங்கே காயுது
பார்த்து இந்த எண்ணெயில் கடுகு போடுற விஷயம் மட்டும் கொஞ்சம் டேஞ்சரான விஷயம்தான்.
புரிஞ்சிச்சு.
கேமரா தலைக்கு மேலே வந்திருக்கு.
ம்
அப்படிதான் நல்லா அரை
பூண்டு மல்லி தான் நான் பார்க்கறதுக்காக வந்திருக்கேன்.
மக்கள்கிட்ட காட்டுறதுக்காக வந்திருக்கு. நீ என்ன பண்ணுறேன்னு. ஏன்னா அவ்வளோதான் லேசாக தான் அரைச்சிருக்க.
அவ்வளோதான். இது என்ன மிக்சியா
சரி
வச்சா அப்படியே தட்டுறதான் வேசம். வெங்காயம் பூண்டு தட்டியாச்சா?
காட்டாத காட்டு, பரவாயில்ல.
வெங்காயம் பூண்டு தட்டினது இதை வந்து அப்படியே எண்ணெய் கடுவில் போட்டு வதக்கிட்டு தக்காளி போட்டு வதக்கி அதுக்கு பிறகு கறி.
ம் சரி வச்சுட்டு கூப்பிடு.
கூப்பிட்றேன், ஹெல்ப் பண்ணுறேன்.
அப்பா ஒரே அசதியாக இருக்குது, நைட்டு தூங்கலை.
பாரு, சுத்தமான வெந்நீரில் போட்ட தண்ணி இந்த கறி போட்ட பிறகு பாடுறான்.
சரி காட்டுறேன், மக்கள்கிட்ட காட்டுறேன்.
சிக்கன் எடுத்து சமைக்கணும்னா இது மாதிரி வெந்நீரை வச்சு நல்லா கிளியராக கழுவி எடுத்துடணும். அந்த வெறும் வெந்நீரில் அந்த கறியை போடுற பிறகு பாருங்க எவ்வளோ அசடு இருக்குது பாரு. இது மாதிரி சமைச்சு எடுத்துக்கணும். சமைக்கும் போது வெந்நீரில் போட்டு எடுத்துடணும்.
சமைச்சு அதில் சமைச்சு எடுத்துணுங்கிற.
வெந்நீரில் போட்டு சமைக்கணுங்கிறேன்.
சரி
கொஞ்சம் வா தவறி வச்சு தலைவர கோச்சிக்காத,
சரி நல்லா தான் இருக்குது.
சுத்தமாக இருக்கும். வெந்நீரில் போட்டால் சுத்தமாயிடும். வெங்காயம் பூண்டு இதெல்லாம் தட்டியாச்சுல. அடுத்தது பாரு போடுறோம். இதில்
ஓகே என் மேலே போட்டுற மாட்டுக்கு.
தள்ளி நின்று போட்டு இதை ஒரு வாட்டு வாட்டுறோம்.
அதான் நான் இருந்தாலும் நான் நல்லா பார்ப்பேன்.
ஒன்றும் நீ பார்க்கணும். எடுத்து நல்லா இருந்ததுன்னா நான் செஞ்சேன் பண்ணி எத்தது நன்றா
முடுப்பா நானும் செய்கிறேன்.
நான் வா நான் கையை சொல்கிறது கையால் இப்படி கசி போட்டால் போதும்.
என்ன பண்ணுற, கையாலே பிச்சு
அப்படி போட்டால் போதும். வெங்கடேஷ் வெங்கடேஷு இன்னும் கறி அதில் போடல, வாசம் அடிக்கிறான்.
இதுவே நல்லா வாசமாக இருக்குது,
இன்னும் கறி போட்டால் என்ன ஆகும்?
நல்லா தான் இருக்குது வாசம். அப்பா வந்து பார்த்துட்டிங்கன்னா மக்களே கறி ஆட் பண்ணுறாரு. ஆஹா எந்த வாடை அப்படியே போடுறப்பே ஒரு மாதிரி வருதுப்பா ஸ்மெல்லு.
என்னது பண்ணுங்க?
பார்த்துக்க எப்படி ரெஸ்ட் எடுக்காமல் கேமராமேன் வேலை செய்கிறேன்னு.
ஆமாம் ஆமாம்.
மிளகாத்தூள் போடுறியா?
ஆ வா.
அதெல்லாம் சொல்லணும்ப்பா, மிளகாத்தூள் போட போகிற மக்களே.
சரி சரி வா மக்களே, மிளகாத்தூள் போட போகிறேன்.
ஆ
போடுற போட்டில் மிளகாத்தூள் போடுற போட்டில் காயில் வாயில் வச்சு பார்க்கக்கூடாதான்.
ஓ அதுக்கு தான் பிளான் பண்ணுறேன். கொஞ்சமாக போடுப்பா, ஏற்கனவே சிக்கனு ஹீட்டு.
கம்மியாக தான் போட்டிருக்கேன்.
அப்பா வர வரையும் நம்ம சமைப்போம்.
ஐயோ, நேரம் கீழே விழுந்துருக்குமே, பிடிக்கிறது இல்லை. வந்தால் கொன்னே போடும். நேரம் கீழே விழுந்துருக்கும், தட்டிட்டு
ஒன்னேரம் அழுத்த போக சொன்னது என்னடா தள்ளிட்டு கீழே மண்ணில் தள்ளிட்டு போய் ஒன்றும் பிடிக்க வேணாம், நான் பிடிச்சிக்கிறேன்.
அது பிடிக்கிறது இல்லை.
நீங்கள்
சும்மா உனக்கு ஹெல்ப் பண்ணலாமேன்னு பார்த்தேன்.
நீ ஹெல்ப் பண்ண நான் தான் என்ன சொன்னேன், செவினி இருந்தாலே போதும்னு சொல்ல.
இதுலேயும் மஞ்சள்லாம் ஒட்டி இருக்கு வேலை செஞ்ச மாதிரியே.
ஆ மஞ்சள் டப்பா ஏறானா கீழே கொட்டிக்குவ.
சரி எப்பா, மக்கள்கிட்ட அப்படியே குழம்பு எந்த கண்டிஷனில் இருக்குன்னு காட்டுறேன்.
ஆ காட்டு கொதிச்சுக்கிட்டு இருக்கு இப்போ தான்.
ஓ, ஓரளவு குழம்பு.
இன்னும் கொஞ்சம்
ஆ,
வாசம் வரும். இன்னும் கருவேப்பிலை போடணும், இன்னும் கொஞ்சம் உப்பு போடல.
இன்னைக்கு ஒரு புடி இருக்கு வீட்டில்.
பூரா நீ பிடிக்க முடியாது, ஆள்லாம் இருக்கு இருக்கு. ஏன் உனக்கு ரெண்டு துண்டு கிடைக்காத ஆள் பாரு, ஒரு பிடின்னு மூச்சை கட்டாத. இவ்வளோ இவ்வளோ தான் போடணுங்கிறது ஒரு இது இருக்குது அளவு, அந்த அளவு போட்டுக்கணும்.
போடு போடு.
உப்பு
கல் உப்பு தான் மக்களே போடுறது அப்பா.
கல் உப்பு தான் போடணும், இந்த சால்ட்டு போடக்கூடாது.
யா,
அது சமைச்ச பிறகு பத்தலைங்கிறதுக்கு தான் அதை போட்டுக்கணும்.
சால்ட்டுனாலும் உப்பு தான், அந்த தூள் உப்புன்னு சொல்லு.
சால்ட்டை நேராக கொண்டு தூள் உப்பை கொண்டு நேராக போடக்கூடாதுடா.
ஆ
எல்லாம் சமைச்சு சாப்பிடும்போது கொஞ்சம் பத்தலைனா தான் அந்த தூள் உப்பை போடணும்.
Okay okay.
அஞ்சாறு பூண்டை உரிச்சு அப்படியே குழம்புல மேலே போட்டுக்கணும்.
ஏற்கனவே தான் பூண்டு வெங்காயத்தோடு தட்டி போட்டியா?
அது தட்டி போட்டதுடா.
ஆ
இது முழுசாக நாள் போட்டால் கொஞ்சம் செரிமானம் ஆகாதுக்கு ஆளுக்கு ஒரு பூண்டா தின்னுக்கலாம்,
தெரியல, என்னமோ யாரும் சாப்பாடாத அளவுக்கு ஏதோ பண்ணிட்டு இருக்க.
நல்லா இருக்கும். இது போட்டு பாரு நீ வேணா,
மக்களே சொல்லுங்க மக்களே, இவர் இப்போ இன்னை வரையும் செஞ்சிட்டு இருக்காருல்ல சாப்பாடு, எல்லாம் கரெக்டான முறையில் தான் செய்கிறாரான்னு கொஞ்சம் சொல்லுங்க மக்களே.
அருமையாக இருக்கும். இது நல்லா இருக்கும்.
இதை போட்டு ஸ்டூலில் போட்டுட்டு உக்காந்துட்டு சமைக்க சொல்லுவோம் அப்பாவை. இந்தாப்பா மாஸ்டர், இந்தா.
ஆ
எப்படி எவ்வளோ பெரிய உதவி செய்கிறேன் உனக்கு.
ஆமாம், இது ஒரு சரியான உதவி. ஏ கீழே குனிஞ்சு செய்ய முடியாதா, குந்திக்கணுமா?
அதே கொஞ்சம் கால் வலிக்காம இருக்கும்ல.
ஓஹோ, சமைக்கிறதுனால உதவி பண்ணுறேன், வேற ஆள் எங்கேயும் உதவி பண்ண மாட்டேன். இல்லை நான் சீக்கிரம் சாப்பிடலாமேன்னு உதவி பண்ணுறான், வேறு எதுக்கு உதவி பண்ணுறான்?
இருந்தாலும் உதவி உதவி தான்.
ஆ அங்கே நான் கொல்லக்காரில் போய் வேலை செய்யறப்ப வந்து உதவி பண்ணலாம்ல. இது
ஏன் இவ்வளோ செஞ்சு வந்து ஏதோ விட்டுட்டாராம் இந்த பேர்.
ஒன்றும் விடல, இது மாதிரி தான் போடணும். விட்டுட்டாராம். மிளகுடா, மிளகு சீரகம் தட்டி அரைச்சி போடணும்.
மிளகு சீரகம், இந்த தேங்காய் வந்து போடலையா, பொட்டுக்கடலை போடலையா.
தேங்காய் மூடி கோழியால அது மாதிரி தான் போடணும்.
இந்த பொட்டுக்கடலையோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய், மிளகு, பெருஞ்சீரகம் எல்லாம் அரைத்து கொண்டிருக்கிறார்.
சீரகம், நச்சீரகம் குழம்புக்கு தேவையான.
அதுக்குள்ளேயே நான் போயிட்டு அப்படியே குழம்ப வந்து கிண்டி விட்றேன். அது வந்து கொதிச்சிட்டு இருக்கு.
முன்னாடி அரைச்சேன் பார்த்தியா, அது வந்து அரைச்சது கிடையாது, அது வந்து தட்டுனது அம்மியில் வச்சு அது நசுங்கின மட்டும்தான்.
ஆமாம், அது நசுக்குனது மட்டும்தான்.
இதுதான் அரவை.
அரவை.
அரைக்கிறது மிஷினில் விட்டு அடிக்காமல் அம்மியிலே அரைச்சிக்கிறது.
இப்போ மிக்சிலாம் கண்டுபிடிச்சது நல்லது தான்ப்பா. இவ்வளோ நேரம் சமைக்கிறத சமைச்சிக்கலாம்.
ஆ உடனே சமைச்சிருக்கோம்,
ஆனால் இதில் இருக்கிற டேஸ்ட் ஆனால் அதில் வராது.
வராது.
கெட்டியாக ஆக்கிட்டாருங்க, உருண்டை மாரி புழிஞ்சிட்டாரு. அது தண்ணியில் கரைக்கணுமா?
இதை கரைச்சிட்டு தண்ணியில் கொஞ்சம் கரைச்சி, தண்ணி கம்மியாக இருந்தால் தண்ணியில் கரைக்கலாம், இல்லை அப்படியே போட்டுக்கலாம். கொஞ்சம் கம்மியாக இருக்குங்கிறதா தண்ணீர் போட்டு கரைக்கலாம், வேறு ஒன்றும்.
சரி சரி, போதும்.
போதும்பா, போகிறோம் போகிறோம் போகிறோம்.
ஏன்னா தண்ணி அதிகமாக அதான் போதும்னா.
எனக்கு தெரியாதுண்டா,
சரி,
நான் இதெல்லாம் வாங்குறேன்.
நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா?
இந்த அம்மையெல்லாம் கழுவு.
ஆ அதை போய் என்ன
அப்புறம் அப்புறம் என்ன ஹெல்ப் பண்ணுறாங்கிற?
சும்மா அங்கே வந்து ஏதாவது
இங்கெல்லாம் நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், அம்மியை கழுவிடா. எறும்பு மிச்சு போவான், கழுவு டக்குன்னு.
கழுவு புகையுது பாரு. நான் ஊ- ஊதா ஊ
ஏய் ஏண்டா குனிஞ்ச இதை வந்து இதை போட்ட, இது காலில் அடிக்குது.
உக்காரது தான் உட்காரது தான்.
ஏன்னா உட்காந்துக்கிறேன் வித்தியா, ஆறு மாதம் சமைக்கிறனா கீழே குந்திட்டு இதை சேர்த்தனா எழுட்டு போகிறதுக்கு
யார் யார் வீட்டில் அது தூக்கி போட்டோன்னா அப்புறம் உட்காரு. ஊதாங்கல்லாம் நீங்களாம் பயன்படுத்துறீங்களா இப்பயும்? பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் பெயிண்ட்லாம் அடிச்சு வச்சுருக்கோம்.
அடுப்பில் சமைச்சா ஊதாங்கல் தேவைப்படும்.
அடுப்பு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட போகிறோம் நாங்கெல்லாம். என்னப்பா
சாப்பிட போகலாம், அதுக்குள்ளே இந்த அம்மி கிம்மிலாம் கழுவி வச்சுட்டு வா.
அதெல்லாம் பெண்கள் செய்ய வேண்டிய வேலை.
பெண்கள் செய்கிற வேலையா? பால் செய்கிற வேலை பூரா நீ செஞ்சு விட்டியா? இதை செய்ய ஒன்றும் முடையா போகுது. பெண்கள் செய்கிற வேலையா?
செய்கிறேன் செய்கிறேன், சாப்பிட்டுட்டு செஞ்சுக்குவோம்.
செஞ்சு விட்டு வா, சாப்பாடு போடுறேன்.
எப்பா வெயிலாக இருக்குப்பா, செஞ்சுட்டு சாப்பிடுவோம்ப்பா.
என்னடா வெயில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி கழுவுறதுக்கு?
சா சாப்பிட்டு ரொம்ப செய்கிறேன். உங்களுக்கு கறி வந்துடுச்சான்னா அப்பாட்ட போயிட்டு ஒரு பீஸு கேட்டு செக் பண்ணிடலாம் வாங்க, கறி வந்திருக்கா என்னன்னு. அப்பா ஒரு துண்டு போடா இதில்,
என்னடா இந்த ஒன்றாவது படிக்கிற புள்ளிய மாதிரி தட்டை எடுத்துட்டு விடியாரா?
பரவாயில்ல வைய.
அது நான் வெந்ததே கூப்பிட மாட்டேன்.
அப்பா நேரம் கீழே வந்துருப்பேன்.
அங்கே போய் விடுவாத அண்ணாண்டா, இது நம்ம கல் இருக்குடா, அந்த கல் பள்ளத்தில் இருக்க அந்த மாதிரி சாஞ்சிடும்.
சரி சரி ஒரு துண்டு வை.
இதுக்குன்னா வந்துடும் முன்னாடி. டேஸ்ட்டு பாரு எப்படி இருக்குன்னு. ஆறுனையும் பாரு, கை வச்சுக்காத.
வாசம் கமாலிக்குதே.
ஆ கம்மாளிக்குதா பொய் சொல்றியா?
உன் கைக்கு மோதிரம் போடலாம், ஆனால் என்கிட்ட காசு இல்லை.
ஒன்றுக்கிட்டே ஒரு காலமாக இருக்க போதெல்லாம் நீ என்னையும் போட போகிறான்ல ஐயா. இதே இது மாதிரி சொல்லிவிட்டு ராகு திசையாக சாப்பிட்டு போக வேண்டியதான்.
மக்களே தெரியுதுன்னா உண்மையிலே கறி வந்து
உப்பு இருக்கான்னு பாடுறா,
நல்லா எல்லாம் சூப்பராக இருக்கு. உண்மையிலே சொல்லக்கூடாது, கறி உண்மையிலேயே நல்லா இருக்குங்க. இந்த லைட்டாக வேகணும், ஆனால் மற்றபடி டேஸ்ட்டு எல்லாம் ஓகே.
உரப்பு
பருப்பு போதும், இந்த அளவு இருந்தால் போதும்.
இந்தா நான் பார்க்குறேன். உனக்கு என்ன தெரியும்?
அப்படியே விட்டா நான் அந்த குழம்பு பூரா குடிச்சிடுவேன்.
குடிச்சிட்டியா? அவ்வளோ வேகமாக உனக்கு இந்த குழம்பு
அவ்வளோ டேஸ்டாக இருக்குது. இப்போ மொண்டு ஊற்றுனா குடிச்சேடுவேன் வெறும் வயிற்றுல.
நல்லா இருக்கான்னு மட்டும் பாரு.
அலோன்ஸ் பற்றியா இருந்தான்.
என்ன பண்ணுது?
கற்பலாட்டில் தீமிதி சாயந்தரமா நைட்டு வந்து ஆர்கெஸ்ட்ராவான்.
அம்மா ஆ
ஆர்கெஸ்ட்ராக்கு நான் போகிறேன், நீனா வந்துடாரு.
ஆ டிவி பார்த்து வந்துடுறேன்.
நீ தீமிதி பார்த்துட்டு வந்துரு. நீ உனக்கு உன் ஏஜுக்கு தீமிதி, என் ஏஜுக்கு ஆர்கெஸ்ட்ரா.
சரி சரி சரி.
எப்படி தெரியுமா ஆர்கெஸ்ட்ராக்கெலாம் போனோம்னா
ஆரியத்தை போனால் அங்கே ஏதாச்சும் ஆட்டம் கட்டம் போட்டுட்டு வம்புழுக்காம பார்த்துட்டு வரணும்.
ஆட்டம் தான் போகணும். ஆர்கெஸ்ட்ரானா எப்படி தெரியுமா இங்கே இருக்குமே இப்படி டீசெண்டாக இருப்பேன்னு நினைக்கிறியா?
ஆ
அங்கெல்லாம் பண்ணுச்சியா கைலி இப்படி நார்மலாக கட்டியிருப்பான் கையிலேயே.
ஆ
அங்கே ஒரு பாட்டு வந்துடும். என்ன பாட்டு தெரியுமா?
என்ன பாட்டுன்னு தெரியலையே. அங்கே பாடுறவங்கெல்லாம் பாடுவாங்க, நீ என்ன?
ஏ உன்னை உள்ளத்துல நினைச்சேன் மஞ்சளை குளிச்சேன் மஞ்சத்தில் வாழுறேன் அப்படின்னு நானே அது அப்படி வாழ்றேன்னு தான் முடியும்.
ம் ஆ
உடனே எங்கே கைலி இப்படி போயிடும்.
மேலே போலீஸ் அங்கே
அதில் இதுங்க எப்பதான் வருவீங்க அப்படின்னா கேக்குது.
போலீஸ் பக்கத்தில் நிற்கும். வந்தேன்னா சூத்து நாலு லிப்பு.
போலீஸ் அங்கே இருக்கிறப்ப தான் இங்கே ஆடுவான். அவங்க போயிட்டாங்கன்னா கிட்ட வந்துட்டாங்கன்னா ஆட மாட்டான்.
ஊருக்காரங்க பத்து பேர் கோழி கோழி வர்றாங்க. ஏன் அடிக்க மாட்டாங்க, உடச்சி மட்டும் கீழே தள்ளிட்டு மிதிச்சு விடுவாங்க.
அவங்கெல்லாம் தெரிஞ்ச பசங்க தான், அடிக்க மாட்டாங்க.
ஏன் உழைச்சி?
அப்புறம் எதுக்கு ஆர்கெஸ்ட்ரா வைக்கிறாங்க? அதெல்லாம் அப்படியே டான்ஸ் ஆடுறதுக்கு தான்.
ஆமாம், தான் அதே மாதிரி சொல்லி சொல்லி தான் இப்போ யார் கேட்டாவே பர்மிஷன் கிடைக்க மாட்டாங்க.
கிடைக்காது.
ஒரு நாட்டம் உள்ள போய் ஆடுறதுனால.
ஆடுறதுக்கு தான், ஆடுறதுக்கு தான் ஆர்கெஸ்ட்ரா. பேரே எதுக்கு ஆர்கெஸ்ட்ரான்னா
ஆடுறதுக்கா?
ஆடுறதுக்கு தான் ஆர்கெஸ்ட்ரா. அதே என்ன ஆடல் பாடலாம் இல்லை என்னன்னே வேணும்னு தெரியல.
ஆ
சும்மா மைக்கில் பாடிக்கிட்டு இருந்தாங்கன்னா அதுவும் போக மாட்டானு. பயில போய் வண்டி உடனே திருப்புவான். போறவன் இங்கேருந்து போறவன் என்ன தெரியுமா பண்ணுவானா?
ஆ நல்லா
இங்கேருந்து வண்டி எடுத்துட்டு போவான். அவன் முன்னாடி போயிருப்பானா, ஏய் ஏன்டா அங்கே போறீங்க, அவங்க சும்மா மைக்கை பிடிச்சி பாடிட்டு தான்டா இருக்காங்க, ஆட்டம்னா இல்லடா அப்படின்னு.
ம்
ஆடலும் பாடலும்னா தான் பயில போறான் இப்பெல்லாம்.
போவோம். அப்போ தான் நாங்கள் அடி வாங்கலாம். ஆடணும் பாடணும்னா தான் அடி விழுவோம்.
அதான் சொல்றேன்
ஆனால் எந்த ஊரில் ஆடு வச்சா யாரோ அடி வாங்கிறோம்.
மக்களே, டேஸ்ட் வந்து வேற லெவலில் இருக்கு. இதை சமைச்சு முடிச்சாச்சு, சாப்பிட போகிறோம். வாயப்பா மக்கள்கிட்ட சொல்லு சமைச்சாச்சுன்னு.
மக்களே சமைச்சு முடிச்சாச்சு.
கீழே உட்காந்து சொல்லு,
மக்களே சமைச்சு முடிச்சுட்டேன். இதுக்கு மேலே வந்து நான் போய் சாப்பிடணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
நான் சாப்பிட்டு வெளில வரவரையும் யாரும் உள்ளே வரக்கூடாது.
அப்பாவோட அந்த கை பக்குவம் எப்படி, அவர் செஞ்சதெல்லாம் கரெக்டாக தான் சாப்பிட்டு செஞ்சாருங்கிறத சொல்லுங்கள். ஆனால் நல்லா இருக்குது, டேஸ்ட் சூப்பராக இருக்குது.
இன்றைக்கி தான் முத முதல்ல செஞ்சிருக்கேன் உனக்காக.
ஆ செஞ்சுருக்காரு, சூப்பராகவே இருக்குது.
ஏற்கனவே தெரியும், ஆனால் நீ
இப்போ தான் ரொம்ப நாள் கழிச்சு சமைச்சு கொடுக்குறாரு. ம் ஓகே மக்களே, பாய். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு
பாய்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி பார்க்க முடிஞ்சா.
பாய் மக்களே. இது கொஞ்சம் முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்லா இருந்துச்சுன்னா.
சப்ஸ்கிரைப் இல்லை, சப்ஸ்கிரைப்
ஆ சப் என்னது சப்ஸ்கிரைபரா?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு கீழே. ஆ.
அது நமக்கு பெரிய தான் வந்துடுது, நீனே சொல்கிறாத.